வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2, group 2A மற்றும் குரூப் 4 தேர்வுகளுக்காக நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இந்த சீரிஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இந்த ஒரு மாதத்தில் ஒரு 180 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு 5000 வியூஸ் மேலே போயிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இதே நேரத்தில் ஒன் வே ஒன் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளேலிஸ்ட்டு இது கூட ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஒன் வே ஒன் மார்க் பிளேலிஸ்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா, தமிழ் மற்றும் அனைத்து பாடங்களுக்கும் எவ்வளோ ஒரு பெரிய பாடமாக இருந்தாலும் அதை சின்ன சின்ன பாடங்களாக உடச்சி, சின்ன சின்ன பகுதிகளாக உடச்சி அதற்கு ஒரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்புக்கு வந்து எப்படி வந்து ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் வீடியோஸ் இது ஒன்று அப்லோட் பண்ண போகிறோம். ஒரு பெரிய பாடத்தை ஒரு முழுமையாக நம்ம படிக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் சிரமமான விஷயமா தான் இருக்கும். அதே வந்து ஒரு சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து, அதாவது ஒரு பெரிய பாடம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு 20க்கு மேலே டைட்டிலை நம்ம வந்து பிரித்து அந்த பிரித்த பகுதிகளை வந்து தனித்தனியாக நம்ம படிக்கும் பொழுது அது நமக்கு இன்னும் எளிமையாக புரியும். அதே நேரத்தில் இன்னும் கூடுதலாக கிராஸ் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பகுதியாக பிரித்து இன்னும் அதில் இருக்கிற சில விஷயங்களை எடுத்து பார்க்கும் பொழுது இன்னும் அது வந்து எளிமையாக புரியுற மாதிரி ஒரு வழி இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன சின்ன தலைப்புகளாக நம்ம பிரித்து அந்த சின்ன சின்ன தலைப்புகளுக்கும் அதிலிருந்து கேள்விகள் எடுத்து நம்ம அணுகும் பொழுது இன்னும் தெளிவான ஒரு படிக்கிற அந்த ஒரு வழி நமக்கு கிடைக்கும். இந்த உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு சூரிய குடும்பம், ஒரு பேரண்டம் இருக்குது அப்படின்னா பேரண்டம் அப்படின்னா என்ன, சூரிய குடும்பம் அப்படின்னா என்ன, சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு கோள்களை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து புத்தகத்தில் கொடுத்துருக்க போகிறாங்க. இது முழுமையாக பார்க்காம ஒரு டைட்டில், இப்போ புதன் அப்படின்னா புதனை பற்றி, வியாழன் அப்படின்னா வியாழனை பற்றி இதை நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாடத்திலிருந்து கிளாஸ் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போது பொதுவாக வந்து பூமி அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு சூரியனை சுற்றும் காலம் இருக்குது. அதே மாதிரி தன்னைத்தானே சுற்றிக்கொள்ளும் காலம் இருக்குது. அதே மாதிரி 9 கோள்களுக்கும் சூரியனை சுற்றும் காலம் என்ன, தன்னைத்தானே சுற்றும் காலம் என்ன, அதுக்கு ஒரு ஒப்பீடு. அதே மாதிரி ஒவ்வொரு கோள்களுக்கும் நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோள்களுக்குமான நிலவுகளை பற்றி ஒரு ஒப்பீடு. ஏன்னா நிலவுகள்னா நமக்கு வந்து கூடுதலாக ஒரே நிலவு, ஒவ்வொரு கோள்களுக்கும் நிலவுகள் வந்து வேறுபடும். அதே மாதிரி இதை ஏன் வந்து நம்ம ஒரு கிராஸ் டைட்டில் வச்சு பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இது மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதிர்காலத்தில் கேள்விகள் கேட்கும் பொழுது ஒரு நிலவு, இப்போ வந்து எந்த கோளுக்கு வந்து நிலவு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம இந்த முறையில், அதாவது ஏற்கனவே நம்ம வந்து ஒவ்வொரு கோள்களை பற்றி நம்ம படிச்சிருப்போம், இருந்தாலும் இந்த முறையில் படிக்கும் பொழுது தெளிவு கிடைக்கும். இது வந்து ஒரு வே ஆஃப் அப்ரோச் தான் அது. அதாவது எப்பொழுதுமே வந்து ஒரு பாடத்தை முழுமையாக படிச்சுக்கிட்டே அதே மாதிரி ஒரு சலிப்பு தட்டக்கூடிய ஒரு அந்த கற்றல் முறையிலிருந்து மாறி, ஏன்னா ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது மாதிரி ஆன்லைன் மூலம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் வேறு வழி இல்லாமல் அந்த நீர் ஓட்டத்திலே போயிட்டு இருப்பாங்க. இந்த ஆன்லைனில் படிக்கிற அந்த மாணவர்களுக்கு மட்டும் ஒரு பல்வேறு மன அழுத்தங்கள், ஒரு பிடிப்பு இல்லாமல், ஆர்வம் இல்லாமல், சில நேரத்தில் லேக் ஆகிறது, இது மாதிரி வந்து ஒரு தொடர்ச்சி இல்லாமல் கற்றல் முறை இருக்கும். இதெல்லாம் ஒருங்கிணைச்சி ஒரு ஆர்வத்தை உண்டாக்கி இப்படிலாம் போனால் தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஐடியா செஞ்சால் மட்டும்தான் இந்த ஆன்லைன் மாணவர்களை வந்து வழிநடத்த முடியும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் புதுசாக ஏதாவது செய்யணுமே அப்படின்ட்டு எதையுமே வந்து கொஞ்சம் புதுமையாக யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளவனா இது மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இதுலேயும் வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஏன்னா எப்பயுமே வந்து ஒரே முறையான கற்றல் முறை வந்து கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். வெவ்வேறு புதுமையான விஷயங்களை கொண்டு வரும்பொழுது தான் அதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும், தொடர்ந்து படிக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இது சேனல் வந்து இப்போ தான் ஆரம்பித்து கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் நிச்சயமாக ஒரு ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ அவைலபிலிட்டி கிடைக்குமோ அதே மாதிரி ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசையில் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம செயல்படுத்தணும். இப்போ நம்ம இந்த ஒன் வே ஒன் மார்க்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ மற்றதெல்லாம் வந்து பிறகு நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஒன் வே ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். அது ஒவ்வொரு வீடியோவிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மதிப்பெண் எடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய ஷார்ட்கட் அழகாக உங்களுக்கு வரும். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய குறைகளை சரி செஞ்சுக்கிறதுக்கு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போதைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 8000க்கு மேலே தமிழ்லையும் ஒரு 10,000க்கு மேலே ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் இருக்குது. அதை முழுமையாக பார்க்குறதுக்கு நம்ம கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிற அதே வேலையை ஒன் வே ஒன் மார்க் இதுவும் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டுக்கு இடையில உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வெற்றிக்கு நிச்சயமாக என்ன தேவையோ அதை அனைத்தும் கலந்தே நம்ம ஒரு முடிவு செய்வோம். இனி மேற்கொண்டு நம்ம இந்த ஒன் வே ஒன் மார்க் அதே மாதிரி previous year question paper series இதை ஃபாலோ பண்ணுவாங்க. பின்னாடி ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா மீண்டும் நம்ம சொல்கிறோம். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. அதே நேரத்தில் Subscribe செஞ்சுட்டு கொஞ்சம் சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் வேறு ஏதாவது இன்னும் சிறப்பான வீடியோக்கள் வரும் பொழுது அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you to all.